சிறைக்கு செல்வாரா சீமான்? சுத்து போடும் திமுக, யாரு கெத்துன்னு பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க ஆவடி காவல் ஆணையரகத்திற்கு மாநில எஸ்சி எஸ்டி ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. குறிப்பிட்ட சமுதாயத்தை இழிவாக பேசிய குற்றச்சாட்டில் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சர்ச்சையாகவும் அதே சமயம் கூட்டத்தை உற்சாகப்படுத்தும் வகையிலும் பேசுவதில் நாம் தமிழர் சீமானுக்கு தனி பாணி உண்டு. அண்மையில் சாட்டை துரைமுருகன் விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்தின் போது சர்ச்சைக்குரிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தி வழக்கில் சிக்கினார். அவரது கைதை கண்டித்த சீமான் அதே சொல்லை செய்தியாளர் சந்திப்பில் கூறினார். மேலும் அந்த வார்த்தையை மேற்கோள் காட்டி முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து அவதூறாக பேசியதாகவும் கூறப்படுகிறது. சீமானின் இந்த பேச்சுக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கடும் எதிர்ப்பு கிளம்பியது. ஏராளமான காவல் நிலையங்களில் அவருக்கு எதிராக புகார்கள் கொடுக்கப்பட்டன. ஆவடி காவல் ஆணையரகத்துக்கு உட்பட்ட பட்டாபிராம் காவல் நிலையத்தில் அஜேஷ் என்ற வழக்கறிஞரும் புகார் ஒன்றை அளித்திருந்தார். அவர் தனது புகார் மனுவில் சீமான் செய்தியாளர் சந்திப்பில் மறைந்த தலைவர் கருணாநிதி குறித்து பாடிய பாடல் தீண்டாமையை வலியுறுத்தும் தடை செய்யப்பட்ட வார்த்தைகளை கொண்டிருந்ததால் எனது தலைவரான கருணாநிதியை அதன் மூலம் இழிவுபடுத்தியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சீமான் இதழ் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் குறிப்பிட்ட அந்த வார்த்தையை இழிவுபடுத்தும் சொல் என்று தனது படத்தில் பயன்படுத்தியது தவறு எனவும் மன்னிப்பு கேட்டதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே நன்கு தெரிந்தே கருணாநிதியை இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு மீண்டும் பாடலாக பாடியும் பேசியும் இருக்கிறார் சீமான். இது எனது மனதை புண்படுத்துவதாக உள்ளது. எனவே சீமான் மீது குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்துள்ளார். இந்த புகாரை பெற்றுக்கொண்டு சி எஸ் ஆர் அளித்துள்ள காவல்துறை இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சீமான் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதனால் இது தொடர்பாக மாநில பட்டியலின ஆணையத்திற்கு அஜேஷ் புகார் அனுப்பினார். இந்த புகாரை பரிசீலித்த பட்டியலின ஆணையம் பட்டாபிராம் காவல் நிலைய ஆய்வாளருக்கு நோட்டீஸ் அனுப்பியது. இந்த நிலையில் நேற்று சீமான் அந்த வார்த்தையை பயன்படுத்தியதற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க ஆவடி காவல் கமிஷனருக்கு தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையம் உத்தரவை பிறப்பித்தது. காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருந்ததாக புகார்தாரர் அஜேஷ் அளித்த புகாரை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து சீமான் மீது குறிப்பிட்ட சமுதாய மக்களை இழிவாக பேசியதாக எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பட்டாபிராம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக பல விஷயங்களில் திமுகவை எதிர்க்கும் சூழல்களை கைவிட்ட நிலையில் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து திமுக அரசின் மீதான குற்றச்சாட்டுகளை மக்கள் மன்றத்தில் எடுத்து வைத்து வருகிறது. இதனை தாங்க முடியாமல் தான் அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் இத்தகைய வழக்குகள் பதியப்படுகிறது என நாம் தமிழர் கட்சி வட்டாரங்கள் அதிருப்தி தெரிவிக்கின்றன.
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி பாடம் என்னது? கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, கொடுஞ்சனிகாரன் கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைத்திட்ட கருணாகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, கொடுஞ்சனிகாரன் கருணாநிதி. எப்படி இந்த பாட்டு இன்னையிலிருந்து உலக புகழ் பெறும். பல பேருடைய அழைப்பு ஒளியா இருக்கும். என் மேல ஒரு வழக்க போடு, போடு வா.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.